பத்திரமாயிருக்கும் காத்தாடி தப்புக்குள்ளே,
ஹலோ ஹலோ ஹலோ. பத்திரமாக இருக்கும் கத்தடி சோப்புக்குள்ளே சத்தடி மார்களோட லெக்கிட போனேன்.
பத்திரமாயிருக்கும் காத்தாடி தப்புக்குள்ளே காத்தாடி மேல
கண்ணால கண்டேன் ஒரு பெண்ணாலே அவ கொப்பளிக்க ரோட்டு மேல நின்னாலே
கண்ணால கண்டர் ஒரு முந்தாலே அவ கொப்பளிக்க ரோட்டு மேலே நின்னாலே.
ஆகாய கப்பலேறி பொருள குமானாட்டி ஆகாய கப்பல கப்பல போற வல்ல குமானாட்டி அத்தாச்சி என்ன கட்டுக்க கட்ட போனா பட்டி கருத முட்டுக்க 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 அவரை குச்சி வெட்டி தவறம் கட்டி தரேன். அவர் அவரம் குச்சர் குச்சர் அவர் தவறம் கட்டுறேன் கட்டுறேன். சேத்தானி மார்களோட லக்கிட போனேன். உங்க கமக்கர ஓரத்துல கண்ணாத்தா என்ன கண்டே கவ என்னத்தாத்தா.
மகர ஓரத்திலே கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போற அடி சின்னாத்தா.
உங்க கமக்கர ஓரத்துல கண்ணாத்தா
எங்க கம்மக்கர ஓரத்திலே கண்ணாத்தா என்ன கண்டுக்கிறாம போற சின்னாத்தா.
ஆனே ஒன்னதான எண்ணினானே வாரேனே, ஆனே ஒன்னதான எண்ணினானே வாரேனே, நம்ம தண்ணி ஓட்டு கட்டையான வாரேனே. அத்தே அத்தே அடிவாசகாத்தே மழுத்து மழுத்து போட்டாத்தா மழுத்து மழுத்து போட்டாத்தா மல்லாக்க. வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வைகையாத்து தண்ணி வரும்.
வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும்.
போடு வண்டி நல்ல உறவுக்க, வண்டி நல்ல உறவுக்க, வைகையாத்து தண்ணி வரும், வைகையாத்து தண்ணி வரும்.
வண்டியில ஊறவைக்க, வண்டியில ஊறவைக்க வைகையாத்து தண்ணி வரும். ஐயாவுக்கு வைகையாத்து தண்ணி வரும்.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி என் கதையில இறக்குதம்மா.
கண்ணம்மா உன் காதலில் இருந்த நடி சின்னம்மா.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி என் கதையில இறக்குதம்மா. நம்மூரு மீனாட்சி பார்த்தாலே கண்ணுக்கு வருத்தம் அம்மா.
தெய்வான சக்கரத்தை வள்ளி குரத்தி நம்ம காதலில் இருக்கிறம்மா.
ஒத்தையில ஒரு இலையாத்தமாக உள்ள செத்தருந்து பேசுவோமா இந்த முறையெல்லாம். பேரன்பு பெரியார்களே, பெரிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய தலைவர்களே, காலையில் காடு சென்று மாலையில் விடுதிரும்பும் விவசாய பெருங்குடி மக்களை நாடகத்தை கண் வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் சுத்தவட்டார பொதுமக்களுக்கும் எங்களது பாசத்துக்குரிய வலிமருத்துவனை சேர்ந்த பாசத்துக்குரிய அருமை என்னார் எங்களது மதிப்புக்கு மரியாதைக்கு அன்பு முத்துச்சாமி அண்ணாவுடைய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி இந்த வணக்கம் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, அண்ணே ராமதாவனே நாடகம் ஆரம்பிச்சாச்சு, பப்புனி வெளியே வந்தாச்சு.
ஆமா, எங்க அந்த பீத்த நாயி?
நான் தான் வேற யாரும் இல்ல. நாடகம் ஆரம்பிச்சாச்சு, பப்புனி வெளியே வந்தாச்சு, எல்லாமே சரியா அமைஞ்சிருந்து.
ஆ ஆ ஆ என்ன?
இன்னொரு விஷயம் தெரியுமா? எல்லாமே அருமையான ஊரு, அருமையான ஒரு கலையரங்கம், ஸ்டேஜ், அருமையான ஒலிபெருக்கி நிலையம், அருமையான பக்கவேலை இசை கலைஞர்கள்.
ஆ ஆ ஆ ஆமா
ஆமா, எல்லாமே சரியா அமைஞ்சிருந்து நாடகம் பார்க்க ஒரு ஆளை கூட காணாம பத்தியா அன்னைக்கு.
ஆ ஏய், கழட்டி விட்டு பாரு தம்பி.
அண்ணே கழட்டி விட்டு பார்த்ததே 50,000 கடன்ல மாட்டிட்டு முழிக்கிறேன்.
அப்ப அவுத்து விட்டு பாரு.
அப்ப நாடகம் பார்க்க ஆள் இருக்காங்கன்னு நீ சொல்றீங்க.
ஏய்
ஆமா,
அண்ணே, அப்ப கழுத்துனா தெரியுமா?
தம்பி, அந்த கண்ணாடியை கழட்டி விடு பாரு தம்பி, நல்லா தெரியும்.
போயிருன்றிய பாப்போம், கழட்டி விட்டே பாப்போமே. அடியே ஆத்தி ஆத்தி எம்புட்டு கும்பல். ஆனா நடுவுல என்ன இந்தியா பார்டர் மாதிரி வைகை டேம் மாதிரி என்னமோ ஒரு கரை ஒண்ணு ஒதுக்கி விட்டுருக்கல, என்ன காரணம்?
அது நமக்கு ஒதுக்கப்பட்டது.
ஒதுக்கப்பட்டது. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். அருமையான கூட்டங்கள், அற்புதமான கூட்டங்கள். ஏன்னா முக்காடு போட்டுத்தே ஆகணும். முன்னாடி எங்க உட்காந்தா முக்காடு போடக்கூடாதுன்னு சொல்லுவேன் நான். ஆனா இன்னைக்கு முக்காடு போட்டுத்தாங்க. என்ன காரணம் சொல்லுங்க?
என்ன காரணம்?
பனி வர பனி.
ஆமா,
இன்னைக்கு இந்த நாடகத்தை பார்த்த விட்டு காலைக்கு கம்மா வேலையில போய் அப்படின்னா முன்னாடி எழுதுற ஓவர் மூஞ்சி ஓர நாடி போயிடும், சளிக்கட்டு வந்துருமியா.
சரி, ஆமா, சரி.
அருமையான கூட்டங்கள், அற்புதமான கூட்டங்கள் அப்படியே இருந்துட்ட போதும். எனக்கு ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் என்ன தெரியுமா?
என்ன வருத்தம்?
நாடகம் பார்க்க சில பேர் நாலு விதமா வருவாங்க.
ஆமாண்ணே.
எப்படி வருவாங்க?
எப்படி?
சில பேர் நாடகத்தை நின்றுகிட்டே பார்க்க சில கும்பல் இருக்கும்.
ஆமா
ஆனா சில பேர் பார்த்தா உட்கார்ந்து நாடகத்தை ரசிப்பாங்க.
ஆமா.
அந்த ஒரு கும்பல் சரியான ஒரு தனி கும்பல்.
ஆ
ஆனா அதுலயே பாருங்க, படுத்து தூங்கலாம்னு ஒரு சில கும்பல் வரும்.
ஏனே?
காலையிலே கம்மா வேலையில பேசி முடிவு பண்ணியிருப்பாங்க.
ஆ ஆ
அடி அடியே லட்சுமி, நம்ம ஊர்ல இன்னைக்கு மகமாயி நாடகம், நம்ம சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம் வச்சிருக்காங்களாம்.
ஆமா.
நம்ம வீட்டுல வெள்ளை சோத்து பண்ணல சோத்து ஆக்கி வச்சுக்கிட்டு 6 மணிக்கெல்லாம் போய் நாடக மேடைக்கு முன்னாடி விரிச்சு போட்டு உட்காந்தோம்னா காலையில 5 மணிக்கு குண்டியில் இருக்க மண்ணை தட்டி விட்டு வந்துடலாம்னு பிரார்த்தனை வச்சிருப்பாங்க.
ஆ சரி.
இங்க வந்து பப்பு நரசர் பார்க்க மாட்டாங்க, நாடகத்தை முழுமையா பார்க்க மாட்டாங்க.
ஆமா ஆமா.
கருப்பு சாமி ஏறி போட்டு மிதிச்சாலும் கொடக்கும்பி வெளியே வந்தாலும் எந்திரிக்க மாட்டாங்க.
எந்திரிக்க மாட்டாங்க.
அவ்வளவு உறக்கம். அந்த உறக்கத்தை நாடகம் பார்க்கறது ஒரு தனி சுகம். இது ஏன் சொல்ல வரேன்னா, நேத்து போன ஒரு பெரிய விஷயம் இருந்து வச்சு தெரியுமா?
ஆமா. எப்படின்னு?
முன்னாடி ஒரு 4 பெரிய மனுஷன் படுத்து கிடந்தாங்க.
ஆமா.
நானும் சரின்ட்டு தண்ணியை போட்டு எழுப்புனேன்.
ஏண்டா குடியார பையில, ஏண்டா நாடகத்துக்கு வரும்போது தண்ணியை போட்டு வந்து நாடகம் விளங்க மாட்டா?
என்னண்ணே பச்சை தண்ணியனே போட்டு மூஞ்சில தொலைச்சு விட்டு எழுப்பி பார்த்து எந்திரிக்கல.
ஆ ஆ
சரி படுத்து உறங்கினா உறங்கிட்டு போறான்னு விட்டுட்டையா.
ஆ சரி.
பப்பு நினைச்ச முடிஞ்சுச்சு. சிவன் அப்புறம் சின்ன கருப்பு பெரிய கருப்பு எல்லாம் மகமா எல்லாம் வந்துட்டாங்க.
ஆ சரி
நாடகம் 5:30க்கெல்லாம் முடிச்சுட்டோம். 5:30க்கெல்லாம் முடிச்சு பவுடர் அடிச்சுட்டு வெளியில வந்து பேக்கா வச்சுட்டு தண்ணி குடிக்க போலாம்னு போயிட்டு இருக்கிறேன்.
சரி.
தண்ணி குடிக்க போறப்ப அந்த அம்மா அப்பதான் எந்திரிச்சு முழிச்சு மூஞ்சியை கழுவிட்டு இந்த வெத்தலை வாக்க வாயில போட்டுவிட்டு அந்த அம்மா என்னை கூப்பிடுச்சு, தம்பிங்க வாப்பா அப்படின்னுச்சு.
ஆ மூஞ்சில துப்பவா?
இல்ல என்ன எதுக்காக கூப்பிடுறாங்கன்னு தெரியாம என்னங்கம்மா அப்படின்னு.
ஆ ஆ
நாடகம் நீங்க நாடக நடிகர் தானே அப்படின்னுச்சு.
ஆ
ஆமாங்க நான் தான் நாடக நடிகர், உங்களுக்கு என்ன சந்தேகம்னு.
சரி,
ஆமா இந்த பப்புனு எத்தனை மணிக்கு வருவியா?
அப்படி சொல்லு. காலையில் 5:30க்கா?
எந்த ஊருக்கு பப்புனுக்கார 5:30 மணிக்கு வந்தேன்?
அதனால என்ன சொல்றோம், தயவு செய்து தூங்குறவங்க யாரா இருந்தாலும் என் மொசரக்கட்டில் முழிச்சுக்கிட்டு மறுபடியும் கூட படுத்துக்குங்க.
அதுக்கு மேல எப்படா தூக்கம் வரும்? மூஞ்சில முழிச்சிட்டா இப்ப நான் அவ்வளவு நல்லா இருக்குங்கிறிய.
ஏன் அவ்வளவு கேவலமாக இருக்கு? நல்லா இல்லையா? நம்ம அருமையான கூட்டங்கள், அற்புதமான கூட்டங்கள், நாடகத்தை வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் சுத்துவட்டார மக்களுக்கும் எங்கள் கடமை கண்ணியம் என்று போட்டக்கூடிய காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் நாடகத்தை ஏற்பாடு செய்த விழா கமிட்டி அவர்களுக்கும் அருமையான முறையில் ஒளி ஒளி செய்து கொண்டிருக்கும் எங்களது செல்வ விநாயகர் ஆடியோ உரிமையாளர் ஐயா அவர்களுக்கும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி இந்த வணக்கம் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு ஹலோ ஹலோ எக்கோ நான் வந்தேன்னா நான் வரேன் நானா தம்பி அந்தோணி பாட்டு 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 அதே தஞ்சை அந்தோணி சொந்தமா பாட்டெழுதி பாடி வரேன் நானா. உனக்காக ஓரத்திலே உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
உனக்காக ஓரத்திலே உனக்காக காத்திருப்பேன், உன்னோட நான் உன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். தானா தனா தானா தந்திர தானா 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 தந்திர தானா.
ரப்பகல துக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு போட்டி படத்தாலும் போகாது உன் சிறப்பு. ரப்பகல துக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு போட்டி படத்தாலும் போகாது உன் சிறப்பு. இருந்த போதும் மணி நான் ஒரு வாட்டெழுது கண்ணால் கண்டா பின்னால் மறைகிற பக்கம் வந்தாக்க ஆனால் பார்வை ஏனோ வாக்குற.
ஆமா.
இருந்தா போதுமானே ஒரு பாட்டு கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற பக்கம் வந்தாக்க அனல் பார்வை ஏனோ வாக்குற. உனக்கிற ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன்.
உனக்காக காத்திருந்தேன், உன்னோட நான் உன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். தனனா தனனா தானா தந்திர தானா தனனா தனனா தானா தந்திர தானா.
கண்ணூர் நேரமெல்லாம் கல்வனியோ நினைவா கட்டி நினைக்கிறடி தலகரையோ நினைப்பா.
அப்படி கண்ணருக்கு நேரமெல்லாம் கண்மணிக்கு உன் கட்டி எனக்கு ரெண்டி தலைவனிய ஒன்று என்னவா.
கல்லூருக்கு நேரமெல்லாம் தலைவனிய ஒரு நினைவா கட்டி எனக்கு ரெண்டு தலகரைய ஒரு நினப்பா.
தாய்மடியை தேடுகின்ற பிள்ளை போல உன்மடியில்
ஆமா ராசா.
அன்பால் தானே நானும் ஏங்குறேன்.
சரி
ஆசை முத்தம் தருவானோ பெற்ற தாய், ஆசை முத்தம் தருவானோ சந்தோஷமா எழுதி வாடுறேன்.
கருவாச்சி
தாய்மறியை தேடுகின்ற பிள்ளை போல உன்மடியில் அன்பால் தானே நான் ஏங்குறேன். ஆசை முத்தம் நான் தருவேனோ நான் எழுதி வாடுறேன்.
உனக்கென ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோட நான் உன்னா பேசணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும், வந்து நிற்க வேணும்.
உன்னோட நான் ஒன்னா சேரணும், அதனாலே எனக்கு முன்னே வந்திருக்க வேணும், தன்னாலே எனக்கு முன்னே வந்திருக்க வேணும், தன்னாலே எனக்கு முன்னே நீ வந்து நிற்க வேணும். காலங்களில் பார்த்தீங்கன்னா கலியுக காலம் ஆகிட்டு இருக்குனே. இப்ப அண்ணன் பிள்ளைற வந்தோடனே ஒரு வார்த்தை சொன்னாங்க.
என்ன சொன்னாரு?
இந்த பொன்னாடை போத்துறப்ப நகை விலையெல்லாம் ஏறி போச்சு, நகை வகையெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க, ஒத்தையா இருக்கிற வீட்டுல ஒரு ரெண்டு பூட்டு ஒரு பூட்டு சேர்த்து போட்டு
ஆமா.
டேய் டேய் டேய், அது அண்ணன் சொல்லல, காவல்துறை ஐயா சொன்னாரு.
பூட்டி உண்மைதாங்க. ஏன்னா அவங்க சொல்றதுல பல அர்த்தங்கள் உண்டு. ஏன்னா அனுதினமும் அவங்க குடும்பத்தை விட்டுட்டு நம்மளாம் தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் நம்ம வந்து குடும்பங்களை பார்க்குறோம்.
ஆமா.
ஆனா அந்த குடும்பத்தை பார்க்காத ரெண்டே ரெண்டே பேர் தான்.
யாரு?
ஒன்று டிரைவர், இன்னொன்னு காவல்துறை அதிகாரி.
ஆமா ஆமா.
உண்மையாலுமே நம்மளுடைய நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க குடும்பத்தெல்லாம் பார்க்காம இன்னைக்கு ஒரு புத்திமதி சொல்றாங்கன்னா அந்த புத்திமதி யாரும் ஏத்துக்கிறது கிடையாது.
ஆ கிடையாது.
நேத்து ஒருத்தன்
நல்லா இருந்தா உனக்கு புத்தி சொல்லுவாரா?
அதை சொல்லு, நேத்து மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல அப்பதான் அறிவிச்சிட்டு போறாங்க, புகையில போடுவதை நிறுத்துங்கள், புகழ போடுறதை நிறுத்தணுமா.
என்னன்னு? எது? சரி.
அப்படி புகழ போடுறதை கண்டாங்கன்னா 1100 ரூபா அவதாரம் சொல்லி போய் சொல்லிட்டு அப்பதான் மைக்கில் சொல்லிட்டு போறாங்க.
ஆ
ஒருத்தர் நல்லா பாத்தீங்கன்னா நல்லா ஆள் நல்லா வாட்ட சாட்டமா இருக்காப்புல.
ஆ
சரி.
அப்பதான் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து திறக்கிறாரு அவரு வாட்டுக்கு புகழையத்தேன்.
என்னத்த? ஆ
ஏன்னா அவங்க சொல்றதுல ஒரு பல விதங்கள் உண்மைதாங்க.
ம்
உடம்புக்கு நன்மை ஏதோ அதை மட்டும் செய்ய சொல்றாங்க, அது நமக்கு தெரியாது.
ம்
அது ஒரு விஷயம். அப்புறங்க இந்த ஒரு காலங்கள்ல கலியுகமா மாறிட்டு இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா?
சரி. ஆ எப்படி?
எப்படி கலியுகம் தெரியுமா? இதே அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஊர்ல ஒரு ஊர் திருவிழா கோலத்துல இருந்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெண்மணிகளை பார்த்தா கையெடுத்து கும்பிடும் போல தோணுமா.
ஆ சரி.
ஆமா.
ஏன் தெரியுமா? அந்த காலத்துல நல்லா குளிச்சு தலைமுழுகி குங்குமத்தால் நெத்தியில அரக்காசங்களும் பொட்டு வைப்பாங்களாம்.
ஆ சரி.
என்ன காரணம் அது தெரியுமா?
ஏன்?
கட்டிய கணவருடைய குங்குமம் பெருசா இருக்க இருக்க அவருடைய ஆயுள் பாகங்கள் கூடுமா.
ஆ அப்புறம்
ஆனா இப்பெல்லாம் யாரும் அப்படி வைக்கிறது கிடையாது. சும்மா பேசணும் என்னமோ இந்த இப்படி ஒரு ராமத்தை போட்டுறது கேட்டா அதான் நான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நெத்தி போட்டுன்றாங்க.
ஆ உன்னைய மாதிரி
என்னைய மாதிரி இல்லைங்க, உலகம் நடப்ப அதான்.
நீ தானடா நாமம் போட்டிருக்க.
இதுல என்ன பண்றாங்க தெரியுமா?
ஆ
இந்த குங்குமத்தை வைக்கிறது மட்டும் கிடையாது.
ஆ
அந்த காலத்துல 4 மணிக்கு எந்திரிக்கக்கூடிய பெண்கள்லாம் 4 மணிக்கு எந்திரிச்சு வாசலை தெளிச்சு வீட்டு பாத்திரம் மண்டெல்லாம் பட்டமெல்லாம் விளக்கி வச்சு வீட்டுக்குள்ள போய் புருஷங்களை தொட்டு கும்பிட்டாங்க அந்த காலத்துல.
ஆமா.
எங்க இந்த கூட்டத்துல யாராவது ஒருத்தர் இன்னைக்கு 4 மணிக்கு எந்திரிச்சு என் புருஷங்களை தொட்டு கும்பிடுற பெண்கள்லாம் எல்லாம் கை தூக்குங்க பார்ப்போம்.
ஆ, ஒருத்தரா தூக்குங்கம்மா.
காணா ராஜா, வாய்ப்பு கம்மி.
ஏய் புருஷன்.
அவங்க விழுகிறாரா இல்லையா, இங்க நம்ம விழுந்துடுறோம். ஏன் தெரியுமா?
ஆமா. ஏன்?
கம்மா வேலை காசு 1633 ரூபா ஏறி இருக்குன்னு காலையில அதை புடுங்கணுமே. காலைல விழுந்தாக்கா ஏடிஎம் கார்டு கைக்கு வரும்.
சரி.
ஆமா.
ஆமா, இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன் தொட்டு கும்பிட்டாங்க தெரியுமா?
ஆ.
அந்த காலத்துல கட்டிய கணவர் இருக்கிறப்ப நம்முடைய உயிர் போயிடணும் அப்படின்ட்டு ஒரு ஆண்டவன் நினைச்சு கட்டிய கணவரை தெய்வமா நினைச்சு மதிச்சாங்க.
ஏன்? ஆமா. சரி.
ஆனா இன்றைக்கு 4 மணிக்கு எந்திரிக்கக்கூடிய பெண்கள் யாரும் கிடையாது.
சரி.
என்ன காரணம் சொல்லுங்க? அதுல அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு 8 9 மணி 10 மணிக்கு வயக்காட்டுல வேலை பார்த்துட்டு வந்த உடனே வீட்டுல வந்து ஒரு படுத்தாங்கன்னா 4 மணிக்கு எந்திரிச்சிருவாங்க.
காரணம்? ஆமா. ஆ.
ஆனா இன்னைக்கு 7 மணியில இருந்து 12 1 மணி வரையில பார்த்தா நாகினி மோகினி நேற்று ஒரு கிளவி நாடகத்தை ஆரம்பிச்சுட்டேன்.
ஆ. ஆ.
அப்ப அந்த அம்மா உட்காந்து, ஏண்டி இந்த நாகினி நாடகத்துல அந்த புருஷக்காரங்க ஒரு பிள்ளைய கூட்டிட்டு ஓடினாங்க, என்னடி ஆச்சு?
சரி.
அதுக்கு அது கேக்குது.
ஆ ஆ.
ஏன்னா இந்த நாடக சீரியல்ன்றது நிறைய வந்துச்சு, பார்க்கணும்.
ஆமா.
பார்க்க வேணாம், உலக நடப்ப பூரா அவங்க எடுத்து காமிக்கிறாங்க.
ஆமா.
அந்த பார்க்கக்கூடியதை பார்க்க வேண்டிய நேரத்துல பார்க்கணும்.
ஆமா.
காலையில 7 மணி நேரம் தூங்கி விட்டு பிள்ளைய பள்ளிக்கூடம் தாட்டுறதுக்கு ஒரு நேரம் இருக்காது. இந்த காலங்கள் போக போக கலியுகம் மாறின ஒரு காரணத்தினாலே பிள்ளைகளுக்கு நம்முடைய கஷ்டங்கள் தெரியவே கூடாது.
ஆமா. சரி. ஆமா.
நம்ம கஷ்டப்பட்டாலும் பிள்ளைகளை என்றைக்கும் கஷ்டப்பட விடக்கூடாது.
உண்மையை ஒத்துக்கிட்டேன்.
அதே உலகத்தோட நடப்பு நடைமுறையிலே அது ஒரு விஷயமே.
ஆ. சரி.
உலக நடப்பு இருக்கட்டும், இப்ப நம்ம மக்களை வச்சு பேசுவாங்க.
ஆ. நான் பேசுறேன்.
ஆமா, என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஊர் திருவிழா குளத்துல இருந்தா 8 நாள் காப்பு 15 நாள் காப்பு கட்டிடுவாங்க.
ஆ.
இந்த 15 நாள் காப்புல பார்த்தீங்கன்னா விருத காலம் அவ்வளோ அவ்வளவு பக்தி பரவசமா இருப்பாங்களாம்.
ஆமா.
அந்த காலத்துல உண்மையாலுமே கண்டாங்கி புடவையை கட்டி குளிச்சு தலைமுறை குங்குமத்தால் பொட்டிக்கிட்டு கண்டாங்கி புடவைக்கும் அந்த ஆத்தால பின்னாடி பல்லாக்களை உட்கார வச்சு ஆத்தாளுக்கு முன்னாடி ஒரு நடைய நடப்பாங்க தெரியுமா?
சரி. ஆ. சரி. உட்கார வச்சு எப்படி?
அந்த பல்லாக்கள் வரக்கூடிய அந்த அழகுக்கும் அந்த முன்புறமான அந்த மாவிளக்கு எடுத்து வரக்கூடிய ஒரு நடைக்கும் அந்த கண்டாங்கி புடவைக்கும் மகாலட்சுமி வந்தது போல இருக்குமா?
ஆ. ஆ. ஆமா.
உண்மையாலுமே பாத்திருக்கீங்களா?
ஆமா.
பாத்திருக்கீங்களா?
யாரே மகாலட்சுமியவா?
மகாலட்சுமி, அந்த மகாலட்சுமி இல்லையா, தெய்வ மகாலட்சுமி அந்த மாதிரி இருக்கும், கலாட்சியமா இருக்கும். வரலாமா? நீ இன்னும் பட்டாணி வித்து முடிக்கல,
யாரு?
வாய்ப்பு கம்மி ராஜா, கும்பல் இல்லை, உனக்கு ஏத்த கும்பல் இல்லை. தலைக்கு ஒரு பட்டணம் கூட முடிஞ்சு போயிடும், காசு மட்டும் கேட்டுறாத. வேண்டாம் வேண்டாம், எங்க நீ விற்க எங்க கீழே போடத்தான் சரியா இருக்க மாட்டோம். அந்த காலத்துல இந்த கண்டாயி புடவை கட்டி வரக்கூடிய காலம் அந்த காலம். ஆனா இந்த காலத்துல இப்பெல்லாம் புடவை எங்கேயா அதிகமா பார்க்க முடியுதா?
ஆமாண்ணே. பார்க்க முடியல.
முடியாது. என்ன காரணம் சொல்லுங்க?
என்ன காரணம்?
காலங்கள் கலியுகமா மாற மாற அப்படி மக்களும் மாறிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா. ஆ.
எப்பெல்லாம் அந்த நைட்டியாம் இல்ல,
நைட்டி.
அருமையான உடைகள் நைட்டி எல்லாம்.
ஆ ஆ.
இந்த நைட்டிக்கு இன்னொரு விஷயம், இன்னொரு பேர் வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இன்னொரு உடை உடுத்துவாங்க, என்னமோ சுடிதாராம் இல்ல, நல்ல உடை.
என்ன பேருண்ணே? என்னது? ஆ.
இந்த சுடிதார்ல அந்த எப்படி போடுவாங்க, அதுக்கு பேர் என்னன்னே சால் சுருட்டப்படி கொண்டா டெய்லரை விட அருமையா தச்சு கொடுத்துருக்காங்க.
ஷாலு. ஆமாண்ணே. எப்படி?
பெண்களுடைய மான மரியாதை காப்பாற்றணும் அப்படின்ட்டு தமிழ் பெண்கள் என்றைக்கும் தலை நின்று நம்ம நடக்கணும்ட்டு இந்த துண்டை இப்படி போட சொல்லி தான் கொடுத்துருக்காங்க.
சரிண்ணே. ஆ அப்படியா?
நம்ம பெண்கள் யாரும் இப்படி போடுறது கிடையாது.
சரி.
என்னமோ புருஷன் முண்டாடி சண்டை வந்து சுருக்கு போட்டு தொங்குற மாதிரி இப்படி சுத்திக்கிறது. கேட்டாதான் பேசணும் உலகத்துல.
ஆமாண்ணே.
அதனால காலம் போற போக்கில் நாமளும் போய்கிட்டு இருக்கணும் என்பதற்காக வந்தமா போனோம் இல்லாம வந்த விஷயங்களையும் கவனிக்கலாமா?
ஆ.